Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. தீபா வந்து சூப்பராக வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ரம்யா வந்து தொண்டையை வந்து பிடிச்சிட்டாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அச்சச்சோ, அவங்க தான் தீபாவுக்கு வந்து பக்கபலமாக இருந்திருக்காங்க போல இருக்கு. அவங்க கட்டின கயிறுனால தான் நமக்கு இது மாதிரிலாம் பிரச்சனை வந்திருக்கு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. தீபா வந்து சூப்பராக பாட்டு பாடி முடிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் ரம்யாவுக்கு வந்து இதை எல்லாம் ஜீர்ணிக்கவே முடியல. இவ இங்கே பாட்டு பாடிக்கிட்டு இருக்காளா, சரி நம்ம வந்து யாருக்கும் தெரியாமல் திருப்பி வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தாங்கிற மாதிரி சொல்லுவோம், அப்போ தான் எல்லாரோட மனசுலையும் இடம் பிடிக்க முடியும், அபிராமி அம்மா மனசுலையும் இடம் பிடிக்க முடியுங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கார்த்தி இருக்கிற இடத்துக்கு வந்து போகிறாங்க. அபிராமி இருக்காங்களே அந்த இடத்துல தான் ஒட்டுமொத்த குடும்பம் இருக்காங்க. அபிராமி அம்மா வந்து நல்லபடியாக ஆகிட்டாங்க போல இருக்கு. உங்களுக்கு நான் இப்போ ஒரு ஹாப்பியான நியூஸ் வந்து சொல்ல போகிறேன். உங்கள் அம்மா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க அந்த இடத்துல. அப்படியா சார், ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொல்லும்போது நம்ம எதிர்பார்த்த மாதிரியே தீபா அங்கே பாட்டு பாடினால்தான் இது மாதிரிலாம் ஆச்சு. ஆனால் இதோட கிரெடிட் எல்லாத்தையும் வந்து நம்ம தான் எடுத்துக்கணும். தீபாவை நம்மளால் எதுவும் பண்ண முடியாமல் போயிடுச்சு. தீபாவுக்கும் அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது எல்லாரோட அன்பு பாசத்தையும் சம்பாதிக்கணும்னா நான் இது மாதிரி செஞ்சாதான் உண்டுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. என்னோட வேண்டுதல் நிறைவேறிடுச்சு. நான் ஆன்ட்டிக்காக வந்து ரொம்ப கஷ்டமான வேண்டுதல் வந்து செஞ்சேன், அதனால தான் ஆன்ட்டி வந்து பொழைச்சிட்டாங்கங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. நீங்கள் என்னம்மா சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி அருணாச்சல் வந்து கேட்கும்போது இது நம்ம கார்த்திக் கூட தெரியுமே அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க எதுக்கு இது மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க, இவங்க இது மாதிரி இந்த நேரத்தில் சொல்லணும், ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல திங்க் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. எதுக்காக இவங்க இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப பாட்டு பாடி முடித்தோன்னே அம்மன்ட்ட வந்து பேசுகிறாங்க. நீங்கள் தானே வந்து சொன்னீங்க எங்கள் அத்தைக்கு இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல, கண் முழிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லும்போது எதுக்கும் கவலைப்படாத, உன்னை தேடி ஒரு நல்ல விஷயம், நீ இத்தனை நாளாக எதுக்காக ஆசைப்பட்டியோ அது எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அப்போனா நீ ஆசைப்பட்டவங்க கண் முழிச்சிட்டாங்க, நீ போய் பாருன்னு அந்த இடத்துல அம்மன் வந்து சொல்கிறாங்க. இதுக்காக தான் என்ன இது மாதிரிலாம் கயிறுலாம் கட்டி விட்டீங்களா? தீபா உன்னை சுற்றி சதி திட்டம் நடக்குது, போகிற தீபா வந்து தடுக்கிறாங்க. இது ஆரம்பம்தான் தீபா, இன்னும் நீ பார்க்க வேண்டிய சோதனையெல்லாம் ரொம்ப நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, சோதனை இன்னும் நிறையா இருக்கா? ஆமாம் தீபா, உன்னை சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாது. நீ எல்லாரையும் வந்து நம்பாத. உன்னை சுற்றி நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. ஆனால் நல்லவங்க வேஷத்தில் கெட்டவங்களை இருக்கிறது தான் உன்னால் கண்டுபிடிக்க முடியாது. ரியா வந்து கெட்டவன் நமக்கு நல்லா தெரியும். நல்லவங்க வேஷத்தில் யார் கெட்டவங்க இருப்பாங்க? ஐஸ்வர்யா அண்ணியை வந்து சொல்கிறாங்களோங்கிற மாதிரி தீபா வந்து நினச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உன்னை காலை சுற்றியே வந்துக்கிட்டு இருப்பா, பார்த்து கொஞ்சம் உஷாராக விட்ட உன் வாழ்க்கையை வந்து அடுத்தது அவள் எடுத்துகிட்டு போகணுன்னு பார்க்குறா. ஏன் வாழ்க்கையை எடுத்துகிட்டு போகணுன்னு பார்க்குறாளா? அப்போனா நிச்சயம் வந்து அது ஐஸ்வர்யா கிடையாது, வேற யாராக இருக்கும்னு சொல்லி தீபா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அது யார் என்ன ஏதுன்னு சொல்கிறீங்களா? உனக்கே கூடிய சீக்கிரம் வந்து தெரியதான் போகுது. நீ எதுக்கும் கவலைப்படாத, உன்னோட எதிர்காலம் நல்ல விதமாக அமைய போகுது.
நீ மட்டும் புத்திசாலித்தனமாக இருந்தேன்னு வச்சுக்கேன், என்றைக்குமே உன்னை யாராலையும் அசைக்க முடியாதுங்கிற மாதிரி அதிரடியாக மாசா வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம அம்மன் சொன்னோன்னே கார்த்திக் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. தீபா எங்கே இருக்கீங்க? நானே உங்கள்கிட்ட சொல்லலான்னு தான் பார்த்தேன், அத்தை கண் முழிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீ எங்கள் குடும்பத்துக்காக செஞ்ச விஷயத்த என்னால் மறக்கவே முடியாதுன்னு நம்ம அருணாச்சலம் வந்து வாய் விட்டு பாராட்டுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் எதுக்கு இது மாதிரிலாம் செய்ய போனீங்க? தீபா தான் செய்கிறேன்னு சொன்னான், ஆனால் என் மனசுக்கு வந்து கேட்கல. நான் வந்து சிங்கிளாக தானே இருக்கேன், தீபா வந்து கப்பலில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனைனா என்ன பண்ணுறது? அதனால தான் நான் இது மாதிரி செய்யணும்னு ஆசைப்பட்டேன். என் ஃப்ரெண்டுக்காவையும் அபிராமி அம்மாவுக்காவையும் நான் செய்கிறேன். அபிராமி அம்மாவை நான் என்னோட சொந்த அத்தை போல தான் பார்க்குறேன்னு ஒரு வார்த்தையை வந்து விட்டுட்டாங்க. என்னது சொந்த அத்தை போல தான் பார்க்குறேன்னா தீபாவுக்கு அவங்க என்ன அத்தை தானே, அப்போனா எனக்கும் அத்தை தானே அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அப்பா வந்து சொன்னாங்க அபிராமி அம்மா சீக்கிரம் வந்து கண் முழிக்கணும், இதில் சுயநலமும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்ன இதில் சுயநலம் இருக்குது? எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு அவங்க எங்கள் அப்பா கிட்ட வந்து முன்னாடியே பேசியிருந்தாங்களாம். எங்கள் அப்பாவும் இப்போ சந்தோஷமாக இருப்பாங்கல்ல, அதுக்காக தான். சரிம்மா கூடிய சீக்கிரம் உனக்கு நல்ல வாழ்க்கையாக நானும் அபிராமி அம்மாவும் அமைச்சு தரோங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. உங்கள் மனசில் இடம் பிடிச்சிட்டேன்ல, இன்னும் கொஞ்ச நாளில் வந்து தீபாவை நான் பத்திரமா அமைச்சு வச்சிருவேன். அமைச்சு வச்சதுக்கப்புறம் என்ன ஆகும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். நான் நிம்மதியாக சந்தோஷமாக உங்கள் வீட்டில் வந்து தான் நான் வாழ போகிறேன். நீங்கள் தான் என்னோட அத்தை மாமா, உங்களை ரெண்டு பேரையும் நான் பத்திரமா பார்த்துப்பேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. கார்த்திக் ஒரே சந்தேகமாக போச்சு, இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா? தீபாவை பற்றி எதுவுமே தெரியாதுன்னு சொன்னாங்க. இப்போ தீபா கூட தான் அன்றைக்கி பரிகாரம் செய்ய வேண்டிய இடத்துல இருந்தாங்க. இப்போ யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சா இது எல்லாத்தையும் இங்கே வந்து சொல்கிறாங்களே.